திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் என்பார்கள் அன்று. அது சமுதாயத்தின் சடங்கு சம்பிரதாயம் என ஒரு கட்டுக்கோப்பை அமைத்திருந்தது. தலைமுறை தலைமுறையாக தலைத்திருந்தது. இன்று காதல் ஜாதி மதம் மொழி இனம் கடந்தது. ஆனால் காதல், கல்யாணம், பதிவு திருமணம், விவாகரத்து என திருமணம் சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் திருமணத்தில் மிக முக்கியமானது இந்த மூன்று முடிச்சு. தாலி கட்டும் பொழுது மூன்று முடிச்சு ஏன்? தங்களுக்கு பிறக்கப்போகும் குழந்தை ஆரோக்கியமாகவும் கல்வியில் சிறந்து அறிவாளியாகவும் திகழ வேண்டும் என்று பிரம்மா சரஸ்வதி தேவியை வணங்கி முதல் முடிச்சு போடப்படுகிறது. வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் வாழ திருமால் மற்றும் லக்ஷ்மி தெய்வத்தை வணங்கி இரண்டாவது முடிச்சு போடப்படுகிறது. வாழ்க்கையில் அனைத்து இன்னல்களையும் சந்திக்க துணிச்சலை வேண்டி சிவபெருமான் பார்வதியை வணங்கி மூன்றாவது முடிச்சு போடப்படுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.